வாழ்க வையகம். நண்பர்களே, அக்கால வைத்தியம் இந்த வகுப்புல 31 விஷயத்தை நீங்க கத்துக்க போறீங்க. இந்த வகுப்புல என்னென்னமெல்லாம் கத்துக்க போறோம் அப்படிங்கிற சிலபஸ், பாடத்திட்டத்தை இப்ப சொல்றேனே, ஒரு 2-3 நிமிஷம் கவனிங்களேன். இதை கவனிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே ஆர்வம் வந்துடும் இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு. எல்லாம் புதுமையான விஷயங்கள். இப்ப நான் சிலபஸ் சொல்றேன், 31 விஷயங்க. 1, நித்திய பஞ்ச சுத்தி முறை. 2, தந்த சுத்தி முறை. 3, கப சுத்தி முறை. 4, குடல் சுத்தி முறை. 5, நேத்திர சுத்தி முறை. 6, உடல் சுத்தி முறை. இப்படி 31 விஷயங்கள். அடுத்தது உப்பு தியானம், வாழை நீர், விளக்கெண்ணெய் பயிற்சி, மூட்டு வலியை குணப்படுத்தும் கபசுத்தி முறை, ஆசனவாய் கொப்பளிப்பு, நதிநீர் நாணல் இனிமா முறை, சீரகத்தண்ணி இனிமா முறை, ஏடு கட்டும் முறை, புசிய நீர் அப்படின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, பன்னீர் பூ சுத்தி முறை, நந்தியா வட்டப்பூ சுத்தி முறை, வேடு கட்டுதல் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி செய்யறது, ஆனா ஆவண்ணா பயிற்சி, ஒரு வித்தியாசமான பயிற்சி, ஆனா ஆவண்ணா பயிற்சி. அடுத்தது தமிழ் மருத்துவம். அடுத்தது வத்த குழம்பின் பெருமை. இந்த வகுப்பை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி வத்த குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க. அடுத்தது திருநெல்வேலி பக்கத்துல சொதின்னு ஒரு குழம்பு வைப்பாங்க, சொதி குழம்பு, அதோட அருமை. இறகு பந்து கண் பயிற்சி. யாருக்காவது கண்ணு கிட்ட பார்வை தூர பார்வை இருந்துச்சுன்னா இறகு பந்து விளையாடணும். அந்த பந்தை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்பீடாக வரும்பொழுது தூரத்துலேருந்து பக்கத்தில் வரும்போது அந்த பந்தை நம்ம பார்ப்போம். இப்படி அந்த இறகு பந்து கண் பயிற்சி செய்யறது மூலியமா கிட்ட பார்வை தூர பார்வை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது இந்த சிலபஸ்ல வருது. முதுமக்கள் தாலின்னா என்ன, செல்லப்பெட்டின்னா என்ன, ஹெர்பல் ஹேபிட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், மரண தாம்பூலம்னா என்ன, கருங்காலி உலக்கை எதுக்கு பயன்படுத்த போறோம், மாதுளை சுத்தி முறை, காது கசக்கும் முறை, காற்றுக்கனி அப்படின்னா என்ன, நோனி அப்படிங்கிற நூனாப்பழம் சாப்பிடலாமா வேண்டாமா, இப்படின்னு 31 விஷயத்தை இந்த 5 நாள் 5 மணி நேர வகுப்பு மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏற்கனவே எல்லாரும் இயற்கை வைத்தியத்துல இயற்கை வாழ்வியல் இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த வகுப்பு ரொம்ப அருமையா இருக்குங்க. நான் கலந்துக்கிட்டேங்க இந்த வகுப்புல. நானே இந்த வகுப்புல நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டேன். இத்தனை வருஷமா பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் நான் எனக்கே இந்த வகுப்புல பல விஷயங்கள் கொஞ்சம் புதுமையாக இருந்ததுங்க, வித்தியாசமாக இருந்தது, எனக்கே தேவைப்பட்டுச்சு. எனவே நீங்களாம் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எனது விருப்பம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 5 நாளில் ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும்.
சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு ஒரு மருத்துவ முறை இருக்கு. இந்த மருத்துவ முறை எப்ப தோன்றியது அப்படின்னா, நம்மளுடைய மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய மருத்துவ முறை இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை தான். இப்ப நம்ம சமகாலத்துல சர்க்கரையிலிருந்து கேன்சர் வரைக்கும் பல்வேறு மருத்துவ பிரச்சனைகள்ல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இயல்பாக மனித குலத்தில் தோன்றிய இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை மருத்துவத்தை மறந்து போனதுதான். இப்ப அந்த மருத்துவ முறையை பத்தி நாம ரொம்ப விரிவா சிந்திக்க போறோம். நம்ம காலத்துல உணவு கட்டுப்பாடு நம்மளுடைய நித்திய பஞ்ச சுத்தி முறை மருத்துவத்துல கிடையாது. நீங்க தாராளமா நச்சு டீ தான் குடிக்கணும் அப்படின்னா தாராளமா குடிச்சுக்கோங்க. ஆனா உடம்புக்குள்ள இந்த நச்சு போகுது, உணவின் வழியா நச்சு போகுது, காற்றின் வழியா நச்சு போகுது, நீரின் வழியா நச்சு போகுது. இப்படி எல்லாமே இன்புட்டாவே ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லா நச்சுக்களும் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நச்சுக்களை எல்லாம் நாம உள்வாங்கினா தான் உயிர் வாழவும் முடியும். ஏன்னா இந்த இயற்கை, இந்த உணவுகள், இந்த டீயை குடிச்சு இந்த சாப்பாடை சாப்பிட்டு இந்த நச்சு காற்றை சுவாசிச்சா தான் அதுல உள்ள அந்த அமுதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அமுதம் அப்படிங்கிறது விட்டமின், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட். இந்த உடம்புக்கு தேவையான சத்துக்களும் அதுக்குள்ளதான் இருக்கு. உடம்பை கெடுக்கக்கூடிய நச்சும் அதுக்குள்ளதான் இருக்கு. ரெண்டையும் கலந்துதான் நம்ம உள்வாங்குறோம். உள்வாங்கிட்டு நமக்கு உடம்புக்கு தேவையானதை மட்டும் உடம்புல வச்சுக்கிட்டு தேவையில்லாத நச்சுக்களை உடம்பை விட்டு நீக்கணும். நீக்கிட்டோம்னா போதும், நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இப்ப இந்த நச்சு நீக்கத்திற்கான வழிமுறையை தான் நம்மளுடைய மரபு நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு கொடுக்குது. உணவின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் நீரின் மூலமாகவும் நாம நிறைய நச்சுக்களை உடம்புக்குள்ள கொண்டு போறோம். அந்த நச்சை நீக்குவதற்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா சிந்திக்க போறோம். அதுக்கு பேர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு நம்மளுடைய மரபு சொல்லுது. இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற இந்த பேரை யார் வச்சா அப்படின்னா யார் வச்சான்னே தெரியாது. இயல்பாக மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய முதன்மை மருத்துவமாக இருக்கிற எல்லா மருத்துவ முறைகளுக்கும் தாய் மருத்துவ முறையாக இருக்கக்கூடியது நம்மளுடைய இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை. நச்சு நீக்கத்திற்கான வழிமுறை அப்படின்னு சொல்லி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை செய்யணும், இதை செய்யணும், நிறைய வகுப்புகளுக்கு போயிருப்பீங்க. வகுப்புகளில் போய் அதை கற்றுக்கிட்டு வந்திருப்பீங்க. இதெல்லாம் அன்னைக்கு செஞ்சுட்டு அப்படியே விட்டுருப்பீங்க. இயல்பாக நம்ம வாழ்க்கையோடு இயைந்து இயல்பாக நாம நச்சு நீக்கத்திற்கான செயல்களை செய்ய தவறிட்டோம். அந்த செயல்களை முன்னிறுத்துறது தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. நீங்க இயல்பா வீட்டில் இருந்துகிட்டே அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய மரபு சொல்லக்கூடிய வழிமுறையில் மாத்தி அமைச்சுக்கிறதன் மூலமாக மருந்து மாத்திரை இல்லாமல் வாழலாம். நம்ம காலத்துல ஒரு மிகப்பெரிய சாதனையை நீங்க செய்யணும் அப்படின்னா என்ன சாதனை அப்படின்னா மருந்து மாத்திரை இல்லாம வாழ்ந்து காட்டுறது தான். இந்த மண்ணுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்ந்து காட்டுங்க போதும். அதுவே மிகப்பெரிய சாதனையாக நம்ம காலத்துல இருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் மருத்துவமனைக்கே போக மாட்டாங்க, மருந்தன வேண்டாவாம் அப்படின்னு வாழ்ந்தது நம்மளுடைய மரபு. இந்த மண்ணில் மருந்தன வேண்டாவாம்னு வாழ்ந்து காட்டிய பெரியவர்களால் நமக்கு முன்னிறுத்தப்பட்ட ஒரு மருத்துவ முறை இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய நித்திய பஞ்சசுத்தி முறை தான்.
அக்கால வைத்தியம் அப்படிங்கிற பேரில் புதுமையான ஒரு அருமையான ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, ஒரு வித்தியாசமான வகுப்பு, அக்கால வைத்தியம். இந்த வகுப்புக்கு இன்னொரு பேரு சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி பயிற்சி, 5 நாள் பயிற்சி, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, டிசம்பர் மாதம் 9 முதல் 13 வரை, காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் இந்த ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கணும்னா www.anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். அருமையான ஒரு பயிற்சிங்க. எனவே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் எனது நண்பர் புத்தின் சுரேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளப் போகும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.